ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசியில் வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு 5 டிப்ஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி கொட்டி வைக்கிற பாத்திரத்தை வந்து நல்லா வந்து கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 10 வரமிளகா கிட்ட இது மாதிரி வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி கொட்டி வச்சுக்கோங்க. அரிசி வந்து நிறைய வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து அரிசி கொட்டிட்டு ஒரு கால்வாசி அளவுக்கு மறுபடியும் வந்து ஒரு 5 மிளகா போட்டுட்டு மறுபடியும் வந்து அரிசி கொட்டி வைங்க. இப்படி நம்ம இடையில இடையில வந்து மிளகா போட்டு அரிசி வந்து ஸ்டோர் பண்ணும்போது அதில் சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டிப்புங்க. ரெண்டாவது டிப்பு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு சின்ன காட்டன் துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் பட்டை வந்து போட்டுக்கலாம். இது கூட ஒரு 5 கிராம்பு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா வந்து சுருட்டி விட்டு ஒரு ரப்பர் பேண்டு வந்து போட்டு விட்டுக்கோங்க. அதாவது ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து கட்டி விட்டு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம அரிசிக்குள்ளே வந்து இந்த மாதிரி வந்து புதைச்சி வச்சிட்டோம்னா வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் ஸ்மெல்லுக்கு வந்து வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாவது டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பிரியாணி இலை இருக்குது பாருங்கள், பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு 4-5 இலையை இந்த மாதிரி அரிசி உள்ளே வந்து நல்லா புதைச்சி விட்டு வச்சோம்னாலும் இந்த ஸ்மெல்லுக்குமே வந்து வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நாலாவது டிப் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன காட்டன் துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 4லேருந்து 5 கொத்து அளவுக்கு வேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. வேப்பிலை சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து சுருட்டி ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டி எடுத்துக்கலாம். நூல் போட்டு கட்டினாலும் சரி, இல்லை ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி விட்டாலும் சரி. நான் வந்து இன்றைக்கி ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ இந்த வேப்பிலை மூட்டை கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலை மூட்டையில் சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டுக்கணுங்க. அதுக்கு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது அந்த வேப்பிலையோட ஸ்மெல் வந்து வெளியே வரணும், அதுக்காக தான் இந்த ஹோல் வந்து போடுறோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூட்டையுமே வந்து நம்ம அரிசி உள்ளே வந்து புதைச்சி வச்சோம்னா இந்த வேப்பிலை ஸ்மெல்லுக்கு ஒரு பூச்சி கூட வரவே வராதுங்க. இது வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் இந்த டிப்ஸு. நான் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வேப்பிலை குச்சி இருக்குது பாருங்கள், வேப்பங்குச்சி. அந்த குச்சியுமே வந்து காஞ்ச குச்சியாக இருந்தாலும் சரி, பச்சை குச்சியாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு 4 குச்சி வந்து உடச்சிட்டு அதை இது போல் வந்து அரிசியில் வந்து இந்த மாதிரி வந்து சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி சொருகி விடும்போதும் நம்மளுக்கு வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. ரொம்ப நாளைக்கே அரிசி வந்து வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த 5 டிப்பில் உங்களுக்கு எந்த டிப் வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட்டாக வந்து அரிசி பையை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து அரிசி பை ஓரத்தில் வந்து நூல் இருக்கும் பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து இழுத்து விட்டோம்னா ஈஸியாக வந்து அரிசி பை வந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. இதுக்காக ரொம்ப வந்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக அந்த நூலை பிடிச்சி இழுத்தாலே போதும், அழகாக வந்து அரிசி பை ரிமூவ் ஆயிரும்.
இதுவுமே வந்து ஒரு சின்ன டிப்பு தாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.